வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
காலநிலை மாற்றம் குறித்து தொடர்ந்து வலியுறுத்தி வரும் நைட் ஆஃப் கிளைமேட் சேஞ்ச் வழக்கறிஞர் வீ.கவிகணேசன் MC. மழை பெய்ய வேண்டிய நேரத்தில் மழை பெய்யாமல், வெயில் அடிக்க வேண்டிய நேரத்தில் வெயில் அடிக்காமலும் முன்னுக்கு பின் முரணாக இன்றைய உலகில் தட்பவெப்ப சூழ்நிலை மாறி வந்து கொண்டிருக்கிறது. இதனை மனிதர்கள் உணர வேண்டி காலநிலை மாற்றம் பற்றி விழிப்புணர்வை தான் சந்திக்கும் நபர்களிடமும் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகளிலும் சென்னை மாநகராட்சி மாமன்ற கூட்டத்திலும் தொடர்ந்து குரல் எழுப்பி வருபவர் பெருநகர சென்னை மாநகராட்சி திருவொற்றியூர் மண்டலத்தின் பனிரெண்டாவது வட்டத்தின் மாமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் வீ.கவிகணேசன். இவர் கடந்த மாதம் மாமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் மேயர் பிரியா முன்பு மாமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் காலநிலை மாற்றத்தின் போராளிகளாக மாற வேண்டும் என வேண்டுகோள் விடுத்திருந்தார். மேலும் சமீபத்தில் கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சியில் அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் காலநிலை மாற்றத்தை பற்றி விரிவாக பேட்டியளித்திருந்தார். இத்தருணத்தில் வழக்கறிஞர் வீ.கவிகணேசன் MC காலநிலை மாற்ற விழிப்புணர்வை தொடர்ந்து வலியுறுத்தி வரும் செயல்களால் அவரை நைட் ஆஃப் கிளைமேட் சேஞ்ச் என வாழ்த்தி அழைக்கலாம்.
வணக்கம். சென்னை மாநகராட்சியில் கடந்த மாதம் வந்து பட்ஜெட் தாக்கல் செய்தாங்க. அந்த பட்ஜெட்டில் நிறைய அறிவிப்பு, ஆக்கப்பூர்வமான அறிவிப்புகள்லாம் பட்ஜெட்டில் தாக்கல் செய்தார்கள். அதில் கல்வித்துறை தான் பட்ஜெட்டில் அறிவிப்பு ஒன்றா ஆரம்பிக்கப்பட்டது, தாக்கல் செய்யப்பட்டது. நிறைவாக அறுபத்தி ரெண்டாவது அறிவிப்பாக காலநிலை மாற்றத்திற்கான பாதுகாப்பு முதலீடு குறித்து விரிவான விளக்கத்தையும் அறிவிப்புகளும் பின்னர் அறிவிக்கப்படும் என்று சொல்லி அதற்கான முதலீடுகளை ஒதுக்க ஒதுக்கப்படுகிறது இந்த மாநகராட்சின்னு சொன்னாங்க. ஏன் காலநிலை மாற்றத்திற்கான பட்ஜெட்டை மாநகராட்சி கையில் எடுக்குது? காலநிலை மாற்றம்னா என்ன? இன்னைக்கு காலநிலை மாற்றத்தை பற்றி மக்களுக்கு பெரிய அளவுக்கு புரிதல் இல்லை. அப்படிப்பட்ட நிலையில உலகத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய ஆளுமை மிக்க தலைவர்கள் எல்லாம் காலநிலை மாற்றத்தை பற்றி தேர்தல் வரும்போதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தேர்தல் முடிஞ்ச பிறகு காலநிலை மாற்றத்துடைய அவசியத்தை மறந்துடுவாங்க. இதை தான் intergovernmental panel for climate சேஞ்சுன்னு ஒரு அமைப்பு, இயக்கம் காலநிலை மாற்றத்துடைய அவசியத்தை பேசியிருக்கு. ஐநாவுடைய பொதுச்செயலாளராக இருந்த ஆண்டனி குருத்தோஸ் கூட மிகப்பெரிய கவலை கொண்டுள்ளார். இந்த காலநிலை மாற்றத்துடைய வெலாசிட்டியை, அதோடைய வீரியத்தை நினைச்சு, அதோடைய மாற்றத்தை நினைச்சு மக்களுக்கும் இன்ன பிற தலைவர்களுக்கும் மிகப்பெரிய அறைகூவலாக தன் உரையின் மூலமாக சொன்னார். அது மாநகராட்சியில் கூட ஆண்டனி குருத்தோஸ் சொன்னதை நான் பதிவு செஞ்சிருக்கேன். காலநிலை மாற்றத்துடைய அவசியம் கருதி அதற்கான ஆக்கப்பூர்ண செயல் ஆக்கப்பூர்வமான செயல் திட்டங்களை ஒவ்வொரு நாட்டில் இருக்கின்ற அரசாங்கத்தில் அரசாங்கமும் தலைவர்களும் அதை வந்து ரொம்ப கண்கூடா மைக்ரோ லெவலில் கவனிக்கணுன்றதான் ஆண்டனி குருத்தோஸோடைய கருத்து. அவரோட உரையும் அதுதான் இருந்துச்சு. அதை உடனே செய்யுங்க, காலநிலை மாற்றத்திற்கான தேவையான முன்னெடுப்புகளை உடனே செய்யுங்க அப்படின்னு சொல்றாரு. காலநிலை மாற்றம்னா என்ன அப்படின்னா வெறும் மழை, கடுமையான மழை, புயல், கடுமையான புயல் தான் நினைக்கிறோம். கிடையாது. காலநிலை மாற்றம்னா வெப்பசலனம், அதிகப்படியான உஷ்ணம், அதிகப்படியான பனிப்பொழிவு, அதிகப்படியான குளிர், கடுமையான வெயில். கிட்டத்தட்ட இந்த மாசத்துல ஒரு ரெண்டு டிகிரி இருக்கிற செல்சியஸ் நாலு டிகிரி செல்சியஸ் இப்போ வரப்போகுது. இந்தியன் மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் அதை சொல்றாங்க. இனி வரும் காலம் இந்தியன் மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்ல ஈட் ஆஃபீஸர்னு ஒருத்தர் போட போறாங்க. இது வரைக்கும் ஈட் ஆஃபீஸர்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கவே மாட்டாங்க. அட்மினிஸ்ட்ரேஷன் மேனேஜ்மெண்ட் கவர்மெண்ட் சைடில் ஈட் ஆஃபீஸர் போடணுன்ற ஒரு ஆய்வை மேற்கொள்றாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்தியாவில் இருக்கின்ற இருபத்தெட்டு மாநிலங்கள் மாநிலங்களாக இருக்கட்டும், யூனியன் டெரிட்டரியாக இருக்கட்டும், இருக்கின்ற முதலமைச்சர்கள் சிந்திக்காத நிலையில நம்முடைய தலைவர், கழகத்தின் தலைவர் திராவிட மாடல்ன்ற ஒரு அர்த்தத்தோட நான் நிர்வாகம் நடத்திட்டு இருக்கார். திராவிட மாடல்னா யாருமே செய்யாத விஷயத்த முன்னெடுப்பா ஒரு புதிய மாடலா, திராவிட மாடலா ஒரு ஒரு விஷயத்தை எடுத்து நடத்துறவர் தான் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அதுவும் காலநிலை மாற்றத்துல எந்த மாநிலமும் செய்யாததை நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் அவர்கள் வந்து ஆட்சி வந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலநிலை மாற்றத்திற்கான ஒரு மாநாட்டை நடத்துறார். அந்த மாநாட்டில் நடத்தி அதில் ஒரு தீர்மானம் போடுற போடும்போது அப்பத்திய காலநிலை மாற்றத்திற்கான அமைச்சர் யார் என்றால் ஐயா அண்ணன் மெய்யநாதன் அவர்கள். அந்த காலநிலை மாற்றத்திற்கான மாநாட்டில் மூன்று இயக்கத்தை உருவாக்குறாங்க. தமிழ்நாடு ஈரநிலை இயக்கம்னு ஒன்று உருவாக்குறாங்க, தமிழ்நாடு காலநிலை இயக்கம்னு ஒன்று உருவாக்குறாங்க, தமிழ்நாடு பசுமை தமிழ்நாடு இயக்கம்னு ஒன்று உருவாக்குறாங்க. இந்த மூணு இயக்கத்தை உருவாக்குறாங்க. என்ன காரணம்? இந்த இயக்கத்துல ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இயக்கமா தமிழ்நாடு தமிழ்நாடு ஓரும் பட்டி தொட்டி எங்கும் இந்த இயக்கங்கள் போய் சென்று சேரணும் அப்படின்றாங்க. எதன் மூலமா சேரணும்? உள்ளாட்சி பிரதிநிதிகள் மூலமா, உள்ளாட்சி அமைப்பு மூலமா போய் சேரணும்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட நிலையில உதாரணத்துக்கு ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிடுறேன். தமிழ்நாடு ஈரநிலை இயக்கம்ன்றது முதல் மாநாட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அதை இயக்கத்தை உருவாக்குறாரு. இரண்டாவது மாநாட்டுல இன்னொரு நான்காவது இயக்கத்தை உருவாக்குறாரு. டிஎன் ஷோர்னு ஒரு இயக்க உருவாக்குறாரு. அது என்ன இயக்கம்னா நெய்தல் மீட்சி இயக்கம்னு ஒன்று உருவாக்குறாரு. அந்த நெய்தல் மீட்சி தமிழ்நாடு கோஸ்டல் மிஷன் ரிஸ்டோரேஷன் சொல்றாரு. அந்த இயக்கம் வந்து கடலோரம் இருக்கின்றதெல்லாம் ரீஸ்டோர் பண்ணணும், அதுக்காக ஒரு இயக்கத்தை உருவாக்குறாரு. கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மீண்டும் மாநாடு கூடுது. அந்த மாநாட்டு காலநிலை மாநாடு கூடுது. அந்த மாநாட்டில் ஐந்தாவது இயக்கமா ஒரு இயக்கத்தை உருவாக்குறாரு. காலநிலை கல்வி அறிவுன்னு ஒரு இயக்கத்தை உருவாக்குறாரு. காலநிலை பத்தி ஒரு கல்வி அறிவு மக்களுக்கு, ஒவ்வொரு மக்கள் ஒவ்வொரு தனிநபருக்கும் இந்த காலநிலையோட கல்வி அறிவு போய் சேரணுன்றாரு. அதை ரொம்ப அதை அது வந்து மோசமான ஒரு மனித குலம் சந்திக்க சந்தி எதிர்கொள்ளவே முடியாத ஒரு மோசமான சவால் எது என்றால் காலநிலை மாற்றம்ன்றது அந்த மாநாட்டின் மூலமா அவர் அறிவிக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவர் உருவாக்கின அந்த தமிழ்நாடு ஈரநிலம் இயக்கத்தின் மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சி வந்த பிறகு ஈரநிலங்கள் இந்தியாவிலேயே மொத்தமே எழுபத்தஞ்சு ஈரநிலங்கள் தான் இருக்கு. வெறும் இருபது எழுபத்தஞ்சு இந்தியாவிலேயே, இருபத்தெட்டு மாநிலங்களாகட்டும் யூனியன் டெரிட்டரி ஆகட்டும் எல்லாத்தையும் சேர்த்து எழுபத்தஞ்சு இருக்கு. தமிழ்நாட்டுல ஒரே ஒரு ஈரநிலங்கள் தான் கண்டுபிடிக்கப்பட்டது. ஈரநிலம் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா எப்படி அப்படின்னா, ஈரநிலங்கள் இதுன்னு சொன்னா உடனே அரசாங்கத்தை அரசாங்கம் வந்து அது ஈரநிலம்னு அறிவிச்சிட முடியாது. அதை ராம்சார் சைட்டுன்னு அறிவிக்கிறதுக்கு அந்த அமைப்பின் மூலமா தான் அது ஈரநிலம் அப்படின்றத சர்டிஃபை பண்ண முடியும். இந்திய ஒன்றிய அரசாங்கமோ தமிழக அரசமோ கூட அதை அதை சர்டிஃபை பண்ண முடியாது. அவங்க அடையாளம் காட்டலாம், ஆனா அது அடையாளம் அது சான்றிதழ் கொடுக்கறது யாரால அது அந்த அமைப்பு இருக்குன்னா ராம்சார் மூலமா தான், ராம்சார் சைட் மூலமா தான் அது ஈரநிலம் என்று சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஈரநிலத்தை கண்டுபிடித்து கொடுத்தவர் முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரே ஒரு ஈரநிலம் தான் இருந்தது. ஆனா இப்போ அந்த தமிழ்நாடு ஈரநில இயக்கம் என்று நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த இயக்கத்தை உருவாக்கிட்ட பிறகு இன்னைக்கு இருபது ஈரநிலங்கள் தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனா இந்தியாவில பாத்தீங்கன்னா வெறும் எழுபத்தஞ்சு தான், ஆனா தமிழ்நாட்டுல இருபது இருக்கு. அப்போ காலநிலைத்தோடைய அவசியம், அதோடைய தேவை, இந்த சவாலை எப்படி எதிர்கொள்ளணுன்றத எந்த முதலமைச்சரும், ஏன் இந்திய பிரதமரே மறந்த நிலையில நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த தமிழ்நாடு ஈரநிலை இயக்கத்தின் மூலமாக இருபது ஈரநிலங்கள் கண்டுபிடிச்சு ராம்சார் சைட் அது வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. சரி, இந்த இயக்கத்தை தோற்றுவிச்சது மட்டும் இல்ல, தமிழ்நாடு கவர்மெண்ட் கிரீன் கிளைமேட் கம்பெனின்னு ஒன்று உருவாக்குறாரு. அதன் மூலமா தான், அந்த டிஎன்ஜிசி மூலமா தான் இந்த இயக்கங்கள் உருவாக்கப்படுது. வெறும் இந்த இயக்கங்கள் உருவாக்குறது வெறும் அதிகாரிகள் மட்டுமல்ல, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர், குறிப்பா அந்த சட்டமன்ற உறுப்பினர் யார் என்றால் அமைச்சராக இருக்கின்ற நம்முடைய நிதியமைச்சர் கிளைமேட் சேஞ்சுக்காகவே பிரத்யேகமான ஒரு அமைச்சர் அவர் இருக்கார். ஏன் இதை மாநகராட்சியில் இது அறிவிப்பா வந்ததுன்னா, ஒரு தூய்மை பணி செஞ்சுட்டு இருக்காங்க, அதன் மூலமா தான் காலநிலை மாற்றத்திற்கான ஒரு காரணியா செயல்படுது. குப்பையின் மூலமா கிடைக்கின்ற கார்பன் டை ஆக்சைடும் மீத்தேனும் தான் காலநிலை மாற்றத்திற்கான மிகப்பெரிய காரணிகளா அமையுது, மிகப்பெரிய காரணிகளா அமையுது. நாம் எடுக்கின்ற குப்பைகளை தரம் பிரித்து கொடுக்க வேண்டும். தரம் பிரித்து கொடுக்கறதுனாலதான் நம்மளால மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு வருது. மக்காத குப்பையை சரிவர கையாளனா அது காலநிலை மாற்றத்திற்கான காரணியா அமையுதுன்றத பலமுறை நான் அந்த மாநகராட்சி மன்ற கூட்டத்தில் பேசியிருக்கேன். அந்த மாநகராட்சி கூட்டத்தில் கூட சொன்னேன், காலநிலை மாற்றத்தை கருதி தயவு கூர்ந்து திடக்கழிவு மேலாண்மைக்கான தனி ஒரு நிலைக்குழு மாநகராட்சியில் வர வேண்டும் என்பதுதான் இந்த மாமன்ற உறுப்பினர் கவி கணேசன் வைக்கின்ற வேண்டுகோள் என்று மூன்றுக்கும் மேற்பட்ட முறையில மாநகராட்சியில நேரமில்லாத நேரத்துல நான் பதிவும் செய்தேன். ஏனென்றால் திடக்கழிவு மேலாண்மையை சரியாக கையாண்டாலே போதும், காலநிலை மாற்றத்துடைய வீரியத்தை நாம் மட்டுப்படுத்த வேண்டும். ஏன்னா தலைவர் முதல்வர் அவர்களின் கனவே காலநிலை மாற்றத்திற்கான ஒரு முன்னெடுப்பு, மிகப்பெரிய மற்ற மாநிலங்களுக்கும் ஏன் இன்ன பிற நாடுகளுக்கும் நாம் ஒரு பெரிய முன்னுதாரணமாக திகழ வேண்டும் என்பதுதான் நம்முடைய தலைவர் அவர்களுடைய கனவு. இதன் மூலமாகவே தெரிஞ்சிருக்கலாம். இதுதான் மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. சமூக நீதியும் சூழல் நீதியும் இரண்டும் ஒரே பார்வையோடு பார்த்து நிர்வாகம் செய்து கொண்டிருப்பவர் தான் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் அவர்கள். நன்றி.